Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் கொண்ட முடவாட்டுக்கால் கிழங்கு பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். முடவாட்டுக்கால் கிழங்கு செடிகள் தமிழகத்தில் பெரும்பாலும் கொல்லிமலை, சேர்வராயன் மலை, குற்றாலம், குமரி மாவட்டத்தில் அதிகம் கிடைக்கிறது. இந்த செடிகள் ஈரப்பதமுள்ள நிலங்கள், பாறைக்கட்டுக்கள், மரங்களில் பற்றி படர்ந்து வளரும் பெரணி வகை செடிகளாகும். இதன் கிழங்கு ரோமங்கள் அடர்ந்த காடுகளின் கால் போல இருப்பதால் இதனை ஆட்டுக்கால், முடவாட்டுக்கால் என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக இதன் மருத்துவ குணம் காரணமாக சைவ ஆட்டுக்கால் என்றும் கூறுகிறார்கள். இந்த கிழங்கில் பல்வேறு மருத்துவ குணங்கள் இருப்பதாக சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் கூறுகிறது. குறிப்பாக எலும்பு மற்றும் மூட்டு தொடர்பான மூட்டு வலி, முடக்குவாதம், எலும்பு அடர்த்தி குறைபாடு உள்ளவர்களுக்கு இது மருந்தாக அமைகிறது என்றும், ஒரே இடத்தில் முடங்கியவர்களை எழுந்து நடக்க வைக்கும் அருமருந்தும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வகை கிழங்குகள் இரும்பு, கால்சியம், செம்பு, தங்கம் மற்றும் சிலிக்கா போன்ற கனிம சத்துக்களை பாறைகளிலிருந்து உறிஞ்சி எடுப்பதால் ஊட்டச்சத்து நிறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. முடவாட்டுக்காலை ஆட்டுக்கால் சூப் செய்வது போல சூப் சமைத்து பருகலாம். மேலும் இதனை உலர வைத்து பொடி செய்தும் பயன்படுத்தலாம். இது செரிமானத்தை பயன்படுத்தி உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது என்றும் கூறப்படுகிறது. அதே வேளையில் முடவாட்டுக்கால் கிழங்கை அதிகமாக பயன்படுத்துவது உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக ஒவ்வாமை, தோலில் அரிப்பு, வீக்கம், வயிற்றுப்போக்கு போன்றவை ஏற்படலாம். எனவே இதனை மருத்துவர்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் பயன்படுத்துவதே நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.